பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை முற்றிலுமாக ஆளுகை செய்வதை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். சங்கீதம் 133 1வது வசனத்தை வாசிக்கலாம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. 120வது சங்கீதத்திலிருந்து 134வது சங்கீதம் வரை நாம் பார்ப்போம் என்றால் அதற்கு மேல் ஆரோகண சங்கீதம் என்று எழுதப்பட்டிருக்கும். அதாவது இஸ்ரவேல் மக்கள் எருசலேமில் உள்ள தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது இந்த சங்கீதங்களை பாடிக்கொண்டு ஆடியும் பாடியும் தேவனை ஸ்தோத்தரித்து அவர்கள் தேவாலயத்திற்குள் நுழைவதுண்டு. தேவாலயத்திற்கு நுழைவதற்கு சற்று முன் 133வது சங்கீதத்தில், இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று விரும்பி பாடுவர். இந்த உலகத்தில் ஒற்றுமையை கண்டடைவது மிகவும் எளிது. இதற்கு உதாரணமாக நாம் பாபேல் கோபுரத்தை கட்டுவதை குறித்து பார்க்கலாம். அவர்கள் ஒரு நோக்கத்தோடு ஒன்று சேர்ந்ததின் நிமித்தமாக, அதாவது கர்த்தர் மீண்டும் உலகை அழிக்க முடிவு செய்தால் நிம்ரோதின் தலைமையில் அவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சேர்ந்து கட்டினதின் பிரகாரம் அங்கே கர்த்தர் இடைப்பட்டு வெவ்வேறு மொழிகளை அவர்களுக்கு கொடுத்து ஒரு குழப்பம் உண்டாக்கி அவர்களை பிரிக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஆவிக்குரிய சகோதரர்கள் ஒன்று சேர்வது மிகவும் ஒரு கடினமான காரியம். அதனால்தான் அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலமாயிருக்கிறது என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். பரிசுத்த ஆவியின் அபிஷேகமானது தங்கள் சிரசை மூட வேண்டும் என்று ஆராதனை செய்பவர்கள் விரும்புகின்றனர். அதாவது நம்முடைய சிந்தை கர்த்தருடைய சிந்தையாக மாற வேண்டும். மாம்ச சிந்தை அழிந்து ஆவியின் சிந்தையாக மாற வேண்டும். அந்த அபிஷேக தைலம் சிரசிலிருந்து அப்படியே கீழே வழிவது போல நம்முடைய மாம்சத்தின் கண்கள் பரிசுத்த ஆவியின் கண்களால் மூடப்பட வேண்டும். அதனால் மாம்சமும் அதன் புலன்களும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் இருக்க வேண்டும். மாம்சத்தை பரிசுத்த ஆவியானவர் மாற்றுவார் என்று சங்கீதக்காரன் நம்பியிருந்தான். அது நிமித்தமாக தான் இப்படியாக பாடியிருக்கிறார். ஆகவே நம்முடைய சிந்தை முதல் கண்கள், நாம் பேசும் வார்த்தைகள், நாம் செய்யும் வேலைகள், நம்முடைய இருதயம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் முற்றும் நிறைந்திருக்கும் பொழுது நாம் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய முடியும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை பேச முடியும், தேவனுக்கு பிரியமான வழிகளில் நாம் நடக்க முடியும். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் சங்கீதக்காரன் விரும்பினான். அதே போல் நீங்களும் நானும் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு நாளும் நடத்தப்படுவோமாக. கர்த்தரே உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.